வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க போகிறீங்கன்னா, அதிர்ஷ்டசாலியாக மாறுறதுக்கு. நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக எப்படி மாறலாம்? அதிர்ஷ்டசாலியாக ஆகுனா உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சம்பாரிச்சிக்கலாம். பணம், காசு, பேர், புகழ் எல்லாமே வந்து நம்மளுக்கு தேடி வர அளவுக்கு அந்த அதிர்ஷ்டம் நம்மளை வழியை வந்து உருவாக்கி கொடுக்கும். இதை வந்து நம்ம எப்படி இந்த அதிர்ஷ்டத்தை நம்ம வர வச்சுக்கிறது? வீட்டில் நம்மளுக்கு வந்து இப்போ நான் எந்த பொருள் தொட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் அந்த பொருள் வந்து அவங்களுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கும். நான் இப்போ வந்து அதிர்ஷ்டசாலி இல்லாமல் ஒரு தரித்திரமாக ஒரு மந்தமாக இருப்பேன். நான் ஒரு பொருள் ஒருத்தவங்களுக்கு தொட்டு கொடுத்தேன்னா இந்த பொருளை எடுத்து அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு வளர்ச்சி அடையணும் நான் ஒரு ஏக்கத்தில் கொடுப்பேன். அவங்களுக்கு வந்து அந்த பொருள் வந்து வளர்ச்சி அடையாது. மேலும் மேலும் கொஞ்சம் முன்னேறத்துக்கு அவங்களுக்கு வழியை கொடுக்காது. ஏன்னா நானே வந்து அதிர்ஷ்டம் இல்லாத இருக்கிறேன் இல்லையா, ஒரு தரித்திரமாக என்னோடய இது வந்து அடுத்தவங்களுக்கு போய் இதாகிடும். அதனால் அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் வந்து கிடைக்காது. இப்போ நான் இதை நான் சொல்கிற பரிகாரத்தை செஞ்சால் நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறலாம். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஒரு பொருள் தொட்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து கொடுக்குற பொருள் வந்து பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற பொருள் வந்து அவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அவங்களுக்கும் வந்து மேலும் மேலும் முன்னேறத்துக்கு வழி காமிச்சு விடும். நீங்கள் கொடுக்குற பொருள் எந்த பொருளாக இருந்தாலும், காசு பணம் பணமாக இருந்தாலும் நகையாக இருந்தாலும், இல்லை ஏதாவது ஒரு பொருள், இல்லை அவங்க வந்து நீங்கள் ஒரு வே வேலை செய்ய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களை மாரி அவங்களும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த பிஸ்னஸை செய்யுங்கன்னு அவங்களுக்கு சொல்லி செய்ய சொல்லிட்டு வரீங்க. அந்த பிஸ்னஸும் அவங்களுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு வேலையாக இருக்கட்டும், எந்த ஒரு எதை செய்தாலும் தொட்டதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற அளவுக்கு நான் சொல்கிற பரிகாரம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கும். இது என்ன பண்ணுறீங்க, நான் சொல்கிற அன்னைக்கு செய்யணும். உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வருதான்னு பார்த்துக்குங்க. அப்படி ஜென்ம நட்சத்திரம் தெரிஞ்சால் செய்யலாம். அப்படி ஜென்ம நட்சத்திரம் தெரியலன்னு தே இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம். அப்படி பௌர்ணமி அன்னைக்கும் செய்கிறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு இதாக இருந்தால், கஷ்டமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து செஞ்சுனே வரலாம். செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அதிர்ஷ்டம் வந்து ஏதாச்சும் ஒரு இதில் வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதிர்ஷ்டசாலியாக மாறுவீங்க.
இது அதிர்ஷ்டசாலியாக மாறினாலுமே எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். என்ன பண்ணுறீங்க, ஒரு லிட்ரு பால் வாங்கிக்கிங்க, பசும்பால் ஒரு லிட்ரு பால் வாங்கி எடுத்தாந்து வச்சிங்க. எப்படி செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்யணும். இதை ஞாயிற்றுக்கிழமை காலையில் தூங்கி ஏந்திருக்கணும் இல்லையா, கொஞ்சம் வெள்ளட ஏந்திருக்கணும். ஒரு அஞ்சு மணிக்குள்ளே இதை செய்யணும். அதுங்காட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பால் ஒரு லிட்ரு பசும்பால் வாங்கி வந்து வச்சிங்க. வச்சிக்கின்னு என்ன பண்ணுறீங்க, அடுத்தது ஒரு தேங்காய் எடுத்துங்க, நல்லா முத்தின காயை எடுத்து அதை உடச்சி அது உள்ளே இருக்கிறதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து அந்த இப்போ இப்போ அடிச்சிங்கன்னா நல்லா பால் மாரி ஆகிடும், நல்லா ச சட்னி மாரி ஆகிடும். அதில் அப்படியே நல்லா அழுத்தி புழிஞ்சிங்கன்னா பால் வரும், தேங்காய் பால். அந்த தேங்காய் பால் வந்து ஒரு அரை லிட்ரு அளவுக்கு தேங்காய் பால் நம்மளுக்கு தேவை. அதை தனியாக ஒரு யானத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சுத்தமான தேன் ஒரு நூறு எம்எல் இல்லை ஒரு ஐம்பது எம்எல் வாங்கின்னு வந்து வச்சிங்க. வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க, இந்த பாலில் இந்த பசும்பாலில் வந்து இந்த தேங்காய் பாலை எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, தேன் ஒரு தேவையான அளவுக்கு திட்டமாக ஊற்றிக்கிங்க. இந்த தேனை அதில் ஊற்றி எல்லாத்தையும் கலக்கிக்கிங்க. கலக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த பால் கலக்கி வச்சுக்கிறீங்க இல்லையா, தேங்காய் பால், பசும்பால் இதெல்லாம் கலக்கி வச்சுக்கிறீங்க, தேன் இதில் ஊற்றி வச்சுக்கிறீங்க இல்லையா, அப்படியே என்ன பண்ணுறீங்க, இது எடுத்து இன்னொருத்தவங்க கையால் நம்ம கையில் ஊற்றணும். இது எப்படின்னா, செடி, நம்ம செடி பூஞ்செடி ஏதாவது ஒரு செடி செட்டு இருக்குது இல்லையா, ஆனால் தரையில் படக்கூடாது இந்த பால். நம்ம கையை கழுவும்போது தரையில் படக்கூடாது. அடுத்தவங்க கையில் கொடுத்து, ஆனால் நம்ம வீட்டு ஆளாக இருக்கணும் ஊற்றுறவங்க, வெளி ஆள்லாம் வந்து ஊற்றக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற ஆளை எடுத்து நம்ம கையில் ஊற்றணும். என்ன பண்ணுறீங்க, ஊற்ற சொல்லி கையை வந்து நல்லா அலம்புங்க. நல்லா கையை நல்லா சுத்தமாக இந்த அளவுக்கு பிடிச்சி ரெண்டு கையை நனையிற அளவுக்கு பிடிச்சி நல்லா அலம்பிக்குங்க. கையை அலம்பிட்டு கையை வந்து அந்த க பால் ஆகணுன்னே என்ன பண்ணுறீங்க, கையை கழுவி முடித்த உடனே உதறக்கூடாது. அப்படியே என்ன பண்ணுறீங்க, கம்முன்னு சைலண்ட்டாக உக்காந்துருங்க. உக்காந்து என்ன பண்ணுறீங்க, நல்லா அந்த ஈரம் பூரா காயட்டும், உதறக்கூடாது, துடைக்கக்கூடாது கையை. அப்படியே கையை அலம்பினோடனே இப்படி வச்சுன்னு உக்காந்திங்க. கையை நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கையை காய வைங்க. காய வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த மோட்ரு தண்ணி, போர் தண்ணி இருக்குது இல்லையா, போர், அந்த தண்ணியை பிடிச்சி வச்சிங்க. பிடிச்சி வச்சிங்கன்னா அந்த தண்ணியில் லைட்டாக கையை வந்து நல்லா அல அந்த பிசு பிசுப்பு இருக்கு இல்லையா, நம்ம பால் ஊற்றி கையை அலம்பணும் இல்லையா, அந்த ஒரு மாதிரியாக இருக்கும் கையெல்லாம். அதனால் இதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் வந்து கையை விட்டு அலம்பிங்க. அலம்பிட்டு அந்த தண்ணியை வந்து கால் படாத இடத்துல செடியில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, எதுவுமே வேறு எதையும் தொடக்கூடாது. அப்படியே என்ன பண்ணி நேராக போயிட்டு சூரிய பகவானை சூரியன்கிட்ட கையை காமிக்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி காமிச்சிட்டு நல்லா கும்பிட்டுக்கின்னு வேண்டிக்கணுங்க. வேண்டிக்கின்னு அடுத்தது பூஜை ரூமில் போயிட்டு சாமி படம், சாமி படம் எந்த சாமி படம் வச்சுக்கிறீங்களோ அந்த சாமி படத்தை முன்னாடி போயிட்டு இப்படி மூடிக்கினே போயிட்டு இப்படி திறந்து காமிங்க. கையை திறந்து இப்படி காமிச்சு திருப்பி இப்படி இப்படி காமிங்க. காமிச்சிட்டதுக்கப்புறம் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க, காமாட்சி அம்மன் விளக்கு. அதை ஏற்றி அந்த விளக்கு ஒளியில் வந்து கையை காமிங்க. இப்போ திருப்பி திருப்பி ஒரு மூணு ஐட்டம் இப்படி இப்படி காமிங்க. காமிச்சிட்டு இதை செய்யும்போது கவிச்சை சாப்பிடக்கூடாது. இந்த கையால் கவிச்சை சாப்பிடக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாள் கவிச்சு சாப்பிடாம இருந்தால் நல்லது. இல்லை அப்படி சாப்பிட்டு தான் ஆகணும், நம்ம அதெல்லாம் செட் ஆகாது, நம்ம கவிச்சு சாப்பிட்டே ஆகணும்னா அன்றைக்கி காலை சாப்பாடு எது வேணாலும் சாப்பிடுங்க. மதியத்துக்கு மேலே சாப்பிடுங்க, மதியமாக சாப்பிட்லாம். அப்படி உங்களுக்கு அது சாப்பிட்றதும் விருப்பப்படுற மாதிரியா இருந்தால் காலையில் இதை செய்கிறீங்களா, காலைல ஒரு அஞ்சு ஆறு மணிக்குள்ளே இதை செஞ்சு முடிக்கிறீங்க இல்லையா, ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே ஒன்றா சாப்பிட்லாம். ஏன்னா வந்து கவிச்ச உடனே தொடக்கூடாது இந்த கையால். அன்றைக்கி ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரம் செய்யும்போது நம்ம இந்நேரம் கவிச்சு சாப்பிடக்கூடாதுன்றாருன்னு உங்களுக்கு ஒரு ஒரு ஏக்கம் இருக்கும். அது பரிகாரமே தேவையில்லை, நம்ம கவிச்சை சாப்பிட்டு போகலான்னு இதை செய்ய மாட்டீங்க. அதனால் நீங்கள் கவிச்சு சாப்பிட்ற மாரி இருந்தால் மதியத்துக்கு மேலே சாப்பிடுங்க, இல்லை ஒரு பதினோரு மணிக்கு மேலே சாப்பிடுங்க. அதே போல் பெண்கள் செய்யும்போது இந்த பரிகாரத்தை பெண்கள் செஞ்சால் மாதவிடாய் இருந்தால் செய்யாதீங்க, அதுக்கு அப்புறம் செய்யுங்க. மாதவிடாய் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒன்பது நாள் கழித்து செய்யுங்க. செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். இதை எத்தனை தடவை செய்யணும்னா ஏழு தடவை செய்யணும். ஏழுலேருந்து ஒன்பது தடவை செய்யணும். ஒன்பது தடவை செஞ்சிங்கன்னா பலனை கொடுக்கும். நீங்கள் நினச்சதை நடத்தி கொடுக்கும். அதிர்ஷ்டசாலியாக வந்து உங்களை ஆக்கி விடும். நீங்கள் அதிர்ஷ்டமாக எது நினச்சி தொ எந்த பொருளை எடுத்து தொ தொட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அது வந்து அதிர்ஷ்டமாக மாறிடும். நீங்களே தொடுற பொருள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறிடும். அதிர்ஷ்டசாலியாக மாறுறதுக்கு நல்ல வழியை உருவாக்கி கொடுக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு இந்த வே க கையை நம்ம கையை வந்து பாலில் அலம்பிட்டு போயிட்டு எண்ணெய் பாட்டில் தொடக்கூடாது, உப் இது க கடுகு டப்பாவை தொடக்கூடாது. நம்ம வந்து தொடுறது காசை தொடலாம், காசை தொடலாம், நகையை தொடலாம். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு அந்த கல் உப்பு இருக்குது இல்லையா, அது லட்சுமி கடாட்சம் உள்ளது. கல் உப்பு கூட அள்ளி கையால் அள்ளி போடலாம். அந்த அளவுக்கு வந்து கைக்கு வந்து அந்த ராசியை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து இப்போ எப்படின்னா உங்ககிட்ட ஒரு ஆள் வேலை செஞ்சிருப்பான். வேலை செஞ்சு நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணின்னு இருப்பீங்க. அந்த வியாபாரம் செஞ்சுனே இருப்பீங்க, உங்களுக்கு அப்படியே மந்தமாக போகும்.
அவன் என்ன பண்ண, வேலை செய்கிறவன் ஆள் வச்சு வேலை செய்வாங்க இல்லையா, அவன் என்ன பண்ணுவான், என்னடா இங்கே நம்மளுக்கு செட் ஆகலை, நம்ம வெளில போய் நாம் இந்த வியாபாரத்தை நம்ம வெளியில் போய் தொடங்கணும்னு அவன் போய் தொடங்குவான். அவங்க தொடங்கின உடனே அவங்களுக்கு வந்து நல்லா வளர்ச்சியை கொடுக்கும், நல்லா வியாபாரத்தை தூக்கி கொடுத்துரும். நல்லா சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு நல்ல வழியை காமிச்சு விடும். பணம் காசு நல்லா சேர ஆரம்பிச்சிடும் அவனுக்கு. நாம் நினைப்போம், என்னடா நம்மக்கிட்டே இருந்துட்டு அவன் அங்கே போய் நல்லா வசதி வாய்ப்பு ஆகிட்டான், நாம் அப்படியே கிடக்குறோம்னு நினைப்பேன். அது ஏன்னா நம்மளுக்கு அந்த தரித்திரம் இருந்து நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் தூங்கு மூஞ்சியாக ஒரு மாதிரியா மந்தமாக இருக்குன்னா நம்மளுக்கு எந்த இதுவும் தொட்டதெல்லாம் தொடங்காது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படியே ஒரு மந்தமாக இருக்கிற மாதிரியா இருக்கும். இதெல்லாம் மாறணும்னா நான் சொல்கிற மாரி இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துரும். நீங்கள் வந்து அதிர்ஷ்டசாலியாக மாறலாம். யாருக்கு ஒரு பொருள் தொட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா அந்த பொருள் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். பரவாயில்ல, நான் போனால் அவங்க கையால் ஒரு பொருள் வாங்கி வந்தால் அதை கொண்டு நிறைய பொருள் வாங்குகிறேன், நல்லா எனக்கு வந்து லாபம் கிடைக்கிதுன்னு அவங்க உங்களை வந்து பெருமையாக பேசணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கைராசி இந்த பால் இப்போ இது கையால் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு கைராசி உங்களுக்கு வந்து வரும். உங்களுக்கு வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பேரானந்தம் கொடுக்கும். நீங்களே வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கப்புறம் நீங்களே யோசனை பண்ணி பார்ப்பீங்க பரவாயில்லன்னு. ஆனால் வந்து இதை வந்து ஒன்பது தடவை செய்யணும். ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து செய்கிற மாரி இருந்தால் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். அப்படி உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியல, எப்போயோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை செய்கிற மாதிரி இருந்தால், ஆனால் வந்து விட்டு விட்டு செஞ்சாலும் ஒன்பது தடவை செய்யணும். ஏழு தடவை செஞ்சால் பவரை பலனை கொடுக்கணுன்றாங்க. இருந்தாலும் ஒன்பது தடவை செஞ்சால் இப்போ நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு பேரானந்தம் நம்மளுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்குமா. நம்மளுக்கு வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டசாலியாக மாறுறதுக்கு டக்குன்னு ஒரு வழியை வகுத்து கொடுக்கும். இதை வந்து ஒரு மூணு தடவை நாலு தடவை செஞ்சுட்டு நம்ம அதிர்ஷ்டசாலியாக மாறலாம், அதிர்ஷ்ட ராஜ ராஜயோகம் நம்மளுக்கு கிடைக்கணும்னு நினச்சின்னா கிடைக்காது. இதை ஒரு ஏழு எட்டு தடவை செஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்படியே உங்களுக்கு ஒம் ஒன்பதாவது தடவை செஞ்சிங்கன்னா எப்படி தான் உங்களுக்கு அந்த இது கிடைக்குதுன்னே தெரியாது. ராஜயோகம் அதிர்ஷ்டம் இது எப்படின்னா, அதிர்ஷ்டம் வந்து நம்மளாக வர வச்சுக்கிறது கிடையாது, அதுவாக வந்து உக்காந்தா தான் அது இஷ்டம். அது எதுக்கு அதுவாக வந்து அது இஷ்டம், அதுவாக வந்து நம்மக்கிட்ட வந்தால் தான் அது இஷ்டம், அதிர்ஷ்டம். அதனால் நான் சொன்ன மாரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கிங்க. உருவாக்கி நல்லா பணம் காசு சேர்த்துங்க. சேர்த்து நீங்கள் ஏழை மக்களுக்கு நல்லா உதவி செய்யுங்க. நாலு பேருக்கு அன்னதானம் போடுங்க. அன்னதானம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கர்ம வினை, பாவ புண்ணியம் எது இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு நீக்கி விட்டுரும். நல்ல ஒரு நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும். பணம் காசை சே நல்லா சேர்க்க ஆரம்பிச்சிடும். உங்களோட இது க காலகட்டம் போனால் கூட அடுத்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பசங்க யார் பெரியவங்க இப்போ பெரியவங்களாக இருக்கிறாங்களோ அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த குடும்பத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.